பனிரெண்டு மாதங்களும் வழிபாடு செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை நம்ம ஒரே மகா சிவராத்திரி வழிபாடு செய்வதனால் பரிபூரணமாக நம்ம பெறலாம்.
இன்மையிலையும் நன்மை தருவார். அவனை போய் கை துழுவி வணங்கின உடனே இந்த பிறவியிலையும் இப்பொழுதிலையும் இந்த நொடியிலையும் நன்மை செய்யக்கூடிய ஆலயம்.
நாம் தனித்துவமாக ஒரு விஷயம் செய்யணும், அதற்கு ஆண்டவன் நமக்கு அனுகிரகம் பண்ணணும், நாம் அது நமது வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்ற தன்மையை வளர்த்தி கொள்ளக்கூடிய நாளாக அந்த மகா சிவராத்திரி அமைகிறது அப்படிங்கிறத உன்னதமான பலன்.
மகா சிவராத்திரி அன்னைக்கு கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்ல இருந்தே எளிமையா என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம்?
ஆயிரத்தி அறுபத்தி நாலு சிவாலயங்கள் இருக்கக்கூடிய அற்புதமான பதிவுகள் இருந்தாலும் தென்னாடுடைய சிவனே போற்றி.
சிவபெருமானுக்கான ஒரு ராத்திரியாக, பெரும் ராத்திரியாக நாம் கொண்டாடக்கூடியது இந்த சிவராத்திரி தான்.
இகலோக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மனிதனுடைய வாழ்வு மேம்படுவதற்கும் இந்த சிவராத்திரி வழிபாடு அப்படிங்கிறது மிக உன்னத பலன்களை கண்டிப்பா தரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதே போன்று
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீக ரீதியா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான மகா சிவராத்திரியின் சிறப்புகள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி பதினாறாம் தேதி மகா சிவராத்திரி வர இருக்கு. ஸோ இந்த நாளினுடைய சிறப்பம்சங்கள் என்ன, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற சிவ ஆலயங்களோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த எபிசோட்ல வந்து நம்ம பேச இருக்கோம். ஸோ நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சிறப்பு விருந்தினர்களை முதல்ல வரவேற்றலாம். முதலாவதாக ஆன்மீக இலக்கியம் இளம் தென்றல் பாலு ஆனந்த் அவர்கள்.
வணக்கம்.
கந்தனடிமை டி எம் சௌந்தரராஜன் அவர்கள்.
வணக்கம்.
ஜோதிட ஆச்சாரியா உருவே ரேவதி அவர்கள்.
வணக்கம்.
Thiruvannamalai சாமுத்ரிகா லட்சண ஜோதிடர் ஆனந்த் ஆழ்வார் அவர்கள்.
வணக்கம்.
நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம் சார். முதலாவதாக மகா சிவராத்திரி ஏன் கொண்டாடப்படுது சார்?
சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதுள கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமசிவாயவே. நமசிவாய மந்திரத்தை சொல்லி சிவபெருமானை வழிபடுவதற்கு நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ராத்திரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சிவராத்திரி தான். பொதுவாக அம்பிகைக்கு ஒன்பது நாட்களாக நவராத்திரி கொண்டாடி கேள்விப்பட்டிருப்போம். இந்த சிவராத்திரி அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு ஒரே ஒரு நாள் தான். எதற்காக இந்த சிவராத்திரி கொண்டாடுகிறோம் அப்படிங்கிறதுக்கு பல்வேறு புராண கதைகள் காரணமாக அமைகின்றன. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊழி காலம் அப்படின்னு ஒரு காலகட்டம் வரும். சிவபெருமான் ஐந்து தொழில்களை செய்வதாக சித்தாந்தம் சொல்லி வைக்குது. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து தொழில்களையுமே சிவபெருமான் தான் நிகழ்த்துகிறார். அப்படி இருக்கிறப்ப இந்த உலகத்தை எல்லாம் ஊழி காலம் வரும்போது, இறுதி காலகட்டம் வரும்போது மொத்தமாக அழித்து ஒழித்து சாம்பலாக்கி தன் மேனியெங்கும் பூசிக்கொள்ளக்கூடிய பித்தந்தான் சிவபெருமான். அப்படி ஒரு ஊழி காலகட்டம் வந்த பிறகு மீண்டும் படைப்புகளை தொடங்குவதற்கு இடையே ஒரு காலகட்டம் இருக்கும். அந்த காலகட்டத்தில் தான் உமையவள் நம்ம கைனெட்டிக் எனர்ஜி அப்படின்னு ஆங்கிலத்தில் அறிவியலில் சொல்லக்கூடிய அந்த சக்தி ரூபம் செயல்பட தொடங்க ஆரம்பிக்கும். அந்த ஆற்றல் இயங்கக்கூடிய காலகட்டம் இந்த சிவராத்திரி காலகட்டம் தான். உமையவள் படைப்பை நிகழ்த்துங்கள் என்று சிவபெருமானிடத்தில் வேண்டக்கூடிய காலகட்டம் தான் இந்த மகா சிவராத்திரி அப்படின்னு ஒரு கதை உண்டு. இந்த மகா சிவராத்திரி எப்போ வரும்? ஆண்டுதோறும் வரக்கூடிய மாசி மாதத்துல தேய்பிறை சதுர்தசியில் வரக்கூடியது தான் மகா சிவராத்திரி. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் மூவருக்கும் முதல்வனாக தேவருக்கும் முதல்வனாக திகழக்கூடியவர். அப்படி இருக்கிறப்ப திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் தங்களில் யார் சிறந்தவர்கள் அப்படின்னு ஒரு சண்டை வருது. அந்த சண்டையை யார் தீர்த்து வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வராரு. வரக்கூடிய நேரத்தில் யார் அடிமுடியை காண்கிறார்களோ, சிவபெருமானுடைய அடியையும் முடியையும் யார் காண்கிறார்களோ அவர்கள்தான் சிறந்தவர்கள் அப்படின்னு ஒரு தீர்ப்புக்குள்ளே வரலாம் அப்படின்ற முடிவுக்குள்ளே வராங்க. சிவபெருமானுடைய திருமுடியையும் திருவடியையும் பார்க்க முடியல யாரால? பிரம்மனாலையும் சரி திருமாலாலையும் சரி. அந்த வடிவத்தில், அதாவது லிங்கோத்பவர் வடிவத்தில் சிவபெருமான் காட்சியளித்தது இந்த சிவராத்திரி நன்னாளில்தான் அப்படின்னு இன்னொரு கதைகளும் சொல்றாங்க. அது அந்த நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு தெரியும். அயனாக இருக்கக்கூடிய பிரம்மா அன்னவாகனமாக போனதும், திருமால் வந்து ஏனம் அப்படின்னு சொல்லக்கூடிய பன்றியாக உருவெடுத்து பூமிக்கு அடியில் போன அந்த கதைகள்லாம் நமக்கு தெரியும். அந்த நாள் நடந்தது வந்து சிவராத்திரி அப்படின்னு ஒரு குறிப்புகள் சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனகாதி முனிவர்களுக்கு சிவபெருமான் காட்சி அளித்து அவர்களுக்கு ஞானம் புகட்டியது என்று அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவராத்திரி நன்னாளில் தான். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தென்முகத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு கீழே அந்த நாலு பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்க தான் சனகாதி முனிவர்கள். அந்த சனகாதி முனிவர்களுக்கு சிவபெருமான் குருவாக இருந்து அருளுபதேசம் செய்தது இந்த நாளில்தான் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. அடுத்த விஷயம், சிவபெருமான் பாற்கடலில் இருக்கக்கூடிய நஞ்சினை அருந்திய தினமாகவும் இந்த சிவராத்திரி தினத்தை தான் சொல்லி வைக்கிறாங்க. தேவர்களை காக்கும் பொருட்டு பாற்கடலை கடையிறாங்க, தேவர்களும் அசுரர்களும் இணைந்து. இப்படி கடையக்கூடிய நேரத்திலே அமிர்தத்திற்காக கடைந்த பாற்கடலிலே விஷம் வருகிறது, அதுவும் ஆழகால விஷம் வருகிறது. அந்த ஆழகால விஷத்தை அருந்தி தேவர்களை காக்கிறார் சிவபெருமான். அந்த காக்கக்கூடிய விஷம் இருக்குல்ல, அது வந்து இந்த தொண்டைக்குழியிலிருந்து இறங்காமல் இருப்பதற்காக முழிச்சிருக்கணும் அப்படிங்கிறதுனால தேவர்கள் முழித்திருந்து சிவபெருமானை வாழ்த்தி பாடிய காலகட்டம் இந்த சிவராத்திரி காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. இவ்வாறு பல்வேறு சிறப்புகளை உள்ளடக்கிய ஒரு தினமாக இந்த சிவராத்திரி தினம் இருக்கிறதுனால சிவபெருமானுக்கான ஒரு ராத்திரியாக, பெரும் ராத்திரியாக நாம் கொண்டாடக்கூடியது இந்த சிவராத்திரி தான். அதுக்குரிய சிறப்புகளை தான் நம்ம இப்போ பார்த்துருக்கோம்.
மகா சிவராத்திரி அன்னைக்கு எப்படி விரதம் இருந்து வழிபாடு பண்ணணும் சார்?
சிவபெருமானை செஞ்சடையானை சீரா பள்ளி கொண்டுடையானை உமையை உருபாகம் உடையானை அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்பு வாய்ந்த பெரும் தெய்வமாக இருக்கக்கூடியது நமது சிவபெருமான் தான். அப்பேற்பட்ட சிவபெருமானுடைய உச்சக்கட்ட நாளாக மிகவும் சிறப்பாக சொல்லக்கூடிய நாள் அப்படின்னா அது இந்த சிவராத்திரி நாளை தான் சொல்லணும். அப்போ பெரும் தெய்வமாக இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கும் இகலோக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மனிதனுடைய வாழ்வு மேம்படுவதற்கும் இந்த சிவராத்திரி வழிபாடு அப்படிங்கிறது மிக உன்னத பலன்களை கண்டிப்பா தரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. சரி, இதை பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் நம்ம சொல்லலாம். நம்மளுடைய மனித உடல் எதால் ஆக்கப்பட்டது அப்படின்னா பஞ்சபூதத்தால் ஆக்கப்பட்டது. சிவபெருமானுக்கு ஐந்து முகங்கள், அதுவும் ஐந்தைத்தான் குறிக்குது. அதே போன்று நம்ம உடலை ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கும் நம்ம உடலில் ஏற்படக்கூடிய நோய் பிணிகளை அகற்றக்கூடிய தன்மையை வளர்த்திக்கிறதுக்கும் ஒரு உகந்த நாள் அப்படின்னா இரவு முழுவதும் விழித்திருக்கக்கூடிய அந்த சிவராத்திரி தான் அதுக்கு ஹெல்ப் பண்ணும், அதாவது உதவும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். அதுலேயும் குறிப்பாக நம்மளுடைய முதுகெலும்பை நேராக வச்சு அந்த நான்கு கால பூஜைகளையுமே நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னாக்கா, அதாவது தூக்கமின்றி, ஏன்னா இந்த முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களில் அந்த நாள் மாத்திரம்தான் ஆக்ஞைன்னு சொல்லக்கூடிய சிவபெருமான் நமக்குள்ள வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்டவிரல் சைஸுக்கு நமக்குள்ள ஒரு சிம் கார்டு மாதிரி இறைவன் அமைச்சிருக்கிறார். இப்பதான் மனிதர்கள்லாம் வந்து செல்லில் சிம்மை போட்டு நாமெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அது இயங்குறத. ஆனா நம்மளுடைய நல்ல தீய வினைகளை பதிவு செய்யக்கூடிய ஒரு விஷயமாக ஆக்ஞை என்ற ஒரு தத்துவம் நமது மனித உடலில் இருக்கிறது. அதை ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கும் நல்ல விஷயத்தை என்கரேஜ் பண்றதுக்கும் உண்டான மன அமைப்பையும் உடல் ரீதியான மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக நாம் அந்த சிவராத்திரி வழிபாட்டை நம்ம கண்டிப்பாக சொல்ல முடியும். அதே சமயம் அந்த நான்கு கால பூஜையிலும் மிகச்சிறப்பாக சொல்லக்கூடியது அப்படின்னா பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரையும், மூன்று மணி முதல் ஆறு மணி வரை அதிகாலையில் இருக்கக்கூடிய காலகட்டத்தை நம்ம சொல்றோம். முதல் இரண்டு நீங்க காலங்களில் நீங்க பூஜை செய்ய முடியாம தவறிவிட்டாலும் கூட அந்த இரவு நேரத்தில் இருக்கக்கூடிய மூன்றாவது நான்காவது கால பூஜைகளை கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து செய்வது மிகப்பெரிய மேன்மையான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இதை ஜோதிட ரீதியாகவும் நம்ம கனெக்ட் பண்ண முடியும். எப்படி அதை தொடர்பு படுத்தலாம் அப்படின்னா, சூரியன் அப்படிங்கிறது கதிர், மதி அப்படிங்கிறது சந்திரன். அப்போ சூரியனும் சந்திரனும் இணைந்திருக்கக்கூடிய கிட்டத்தட்ட அமாவாசைக்கு முந்தின திதியாகத்தான் நம்ம அதை வந்து மகா சிவராத்திரியை கொண்டாடுறோம். அப்ப ஒரே ராசி கட்டத்தில், அதுவும் தமது வீட்டை பார்க்கக்கூடிய சூரியன், சூரியன் சிம்ம வீட்டையே பார்த்து அமரக்கூடிய நிலைமையில இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நம்மளுடைய ஆன்மா, உயிர், உடல் எல்லாம் ஒன்னா சேர்ந்திருக்கக்கூடிய தருணம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. கூடுதலாக ஒரு இன்னோவேட்டிவா ஒரு விஷயத்தை செய்யணும், அதே மாதிரி ஒரு நாம தனித்துவமா ஒரு விஷயம் செய்யணும், அதற்கு ஆண்டவன் நமக்கு அனுகிரகம் பண்ணணும், நாம் அது நமது வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்ற தன்மையை வளர்த்தி கொள்ளக்கூடிய நாளாக அந்த மகா சிவராத்திரி அமைகிறது அப்படிங்கிறத உன்னதமான பலன். ஜோதிட ரீதியாகவும் இதை நம்ம சொல்ல முடியும். கதிரோடு மதியும் கூடி கலந்தொரு ராசி நிற்க துதிபுற உலகில் வந்தோன் சூட்சம கருவியாலும் அதிவித பாசானங்கள் அமைத்திடும் வல்லோனாகி விதியுடன் இருப்பன் நின்னோன் மேன்மையாய் அறிவுள்ளோனே அப்படின்னு வரும். அப்ப நல்ல ஞானத்தை பெற வேண்டும், எது நல்லது கெட்டதுன்னு பகுத்து ஆய்வு செய்யக்கூடிய தன்மை வர வேண்டும் என்றால் இந்த காலகட்டத்தில் இந்த விரதத்தை மேற்கொண்டு அந்த மூன்று கால நான்கு கால பூஜைகளையும் நீங்க ஸ்ரத்தையா முடிச்சீங்கன்னா சிவபெருமானுடைய முழு அனுகிரகத்தையும் நிச்சயமாக நீங்க பெறுவீங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கே இடமில்லை.
மகா சிவராத்திரி அன்னைக்கு கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில இருந்தே எளிமையா என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம்?
கள்ளா பிள்ளையும் கருதா பிள்ளையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் தொழா பிழையும் துதியா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே, எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. எம்பெருமானை வணங்கி இந்த மகா சிவராத்திரி தினம் அப்படிங்கிறது மிகச் சிறப்பான மகத்தான ஒரு சிவராத்திரி. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சிவராத்திரியை வழிபாடு செஞ்சா என்ன பலன் கிடைக்குமோ, பனிரெண்டு மாதங்களும் வழிபாடு செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை நம்ம ஒரே மகா சிவராத்திரி வழிபாடு செய்வதனால், அந்த விரதங்களை அனுஷ்டானங்களை கடைபிடிப்பதால ஒரு சிவராத்திரியில் பனிரெண்டு மாதம் கடைபிடித்த பலனை பரிபூர்ணமாக நம்ம பெறலாம். அப்போ இந்த ஒரு சிவராத்திரியை தவறவிடக்கூடாது. ஒருவேளை கோவில்களில் போய் வழிபாடு பண்ணுவது மிகச் சிறப்பானதா இருக்கும். எங்கனால கோயிலில் போய் வழிபாடு பண்ண முடியல, நாங்க என்ன பண்றது அப்படின்னா வீட்டிலேயே இருந்து நீங்க வழிபாடு செய்யலாம். நாலு கால பூஜை அப்படிங்கிறது மிகச் சிறப்பாக நடக்கும். வீட்டில் இருப்பவர்கள் அதை கடைபிடிக்க முடியாவிட்டாலும் மூன்றாம் கால பூஜை அப்படின்னு சொல்லக்கூடியது பதினோரு முப்பது மணிக்கு மேல மூன்று மணி வரை சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்துல உங்க வீட்டுல இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய படத்துக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்யுங்க. அந்த காலத்துல தேனை நெய்வேத்தியமாக வைங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தா எள் சாதம் கலந்து நெய்வேத்தியமா படைப்பது மிகச் சிறப்பு. முடியாத பட்சத்துல தேன் மட்டும் வைத்தால் கூட போதுமானது. நமசிவாயா சிவாய நம அப்படின்னு சொல்லி உங்களுக்கு முடிந்தால் பஞ்சாட்சர மந்திரமான சிவய நம எனம சிவ ம சிவயன வயநம ஸ்ரீ நம சிவயன் சொல்லக்கூடிய இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்தால் உங்களுக்கு சகலமும் வசியமாகும். நீங்க அந்த நேரத்துல எதை பத்தியும் யோசிக்காம பரிபூர்ணமா இறைவனை யோசித்தால் சாதிக்க முடியாதது எதுவுமே இல்லை, சகலமும் உங்க கைக்குள்ள வரும் அப்படிங்கிறத இறைவன் அழகாக உங்களுக்கு உணர்த்துவார். அதே போல அறிவியல் ரீதியான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த நேரத்துல ஒரு விதமான காஸ்மிக் அலை கதிர்கள் அப்படிங்கிறது இருக்கு. அப்போ அந்த குறிப்பா மூன்றாம் கால பூஜையாவது வழிபாடு ஏன் பண்ண சொல்றோம் அப்படின்னா, அந்த நேரத்துல அந்த காஸ்மிக் அலைகள் எல்லா நாளுமே கிடைக்கும் ஓசோன்ல இருந்து. பட் அந்த அன்னைக்கு மற்ற நாட்கள் சைக்கிள்ல வர மாதிரி வரும். பட் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு ஜெட் வேகத்துல அந்த கதிரலைகள் வரும். அது குறிப்பா அந்த மூன்றாம் கால அந்த பூஜை நேரத்துல அதிகமான அந்த கதிரலைகள் வரும். அந்த அலைகள் நமக்குள்ள பரிபூரணமா இருக்கணும் அப்படின்னா நேராக நிமிர்ந்த நிலையில தான் உட்கார்ந்துட்டு இருக்கணும். அப்பதான் அதை நம்ம முழுமையா உள்வாங்க முடியும். படுத்திருக்க கூடாது. அதனாலதான் அந்த நேரத்துல தூங்கக்கூடாது, கண் விழிக்கணும் அப்படின்னு சொல்றோம். ஸோ நீங்க மற்ற நேரத்துல தூங்கினால் கூட அந்த மூன்றாம் கால பூஜை நேரத்தில் கண் விழித்து அந்த அறிவியல் ரீதியான உணர்வையும் நீங்க பரிபூரணமா பெறும் பொழுது உடல் சார்ந்தும் உள்ளம் சார்ந்தும் இறைவனுடைய அனுக்கிரகத்தை பரிபூரணமா நீங்க பெறலாம். மறுநாள் காலையில குளிச்சுட்டு உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சிவபெருமானுடைய அருள் பரிபூரணமா உங்களுக்கு கிடைக்கும். மகா சிவராத்திரி காலத்துல சிவய நம எ நம சிவ ம சிவய ந வய நம சி நம சிவய அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்தால் சகலமும் உங்களுக்கு கட்டுப்படும். இறைவன் அனைத்தையும் உங்களுக்கு வாரி கொடுப்பார்.
இவங்க எல்லாருமே சிவராத்திரியோட சிறப்புகள் வந்து சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தப்பட்ட சிறப்பான ஆலயங்கள் என்ன இருக்கு சார்?
என்ன புண்ணியம் செய்தனை அண்ணாமலையை நினை நெஞ்சமே.
மகா சிவராத்திரி. இப்போது இந்த சிவராத்திரிக்கு முதல் இவா சொன்னதுக்கெல்லாம் ஒரு ஆலயம் சொல்லிட்டு விளக்கம் சொல்கிறேன். முதல் பாலு ஆனந்தன் சொன்னார், அரிய பெரிய விஷயங்களாக இருந்தாலும் அடிமுடி காண முடியாத இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய Thiruvannamalai. எல்லா ஆலயத்திலையும் சிவராத்திரி சிறப்பு அப்படின்னு சொன்னாலும் கூட எல்லாத்துக்குமே மூலவருக்கே அபிஷேகம், அர்ச்சனைகள், தீபாதனைகள், பிரார்த்தனைகள் உண்டு. ஆனால் அண்ணாமலையார்கிட்ட மட்டும்தான் முதல் லிங்கோத்பவருக்கு நடக்கும் இந்த அரிய பெரிய நிகழ்வு. இந்த சிவாலயங்களிலே Thiruvannamalai யில் லிங்கோத்பவருக்கு அர்ச்சனை இன்றைக்கும் நீங்கள் தொலைக்காட்சியில் பார்க்கலாம். லிங்கோத்பவர் அர்ச்சனையை நேரடி ஒளிபரப்பு அன்றைய ஒரு தினம் மட்டும் ஆலயத்தில் அனுமதி. இது வேறு எங்குமே காண முடியாது. அடி முடி காண முடியாத அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டக்கூடிய இந்த Thiruvannamalai யில் மன்னிக்கக்கூடிய தெய்வம் சிவபெருமான். எவ்வாறாக அப்படின்னா, தாளம்பூ வந்து பொய் சொல்லிருச்சு. சிவ ஆலயத்துக்கு தாளம்பூ பயன்படுத்தப்படுவது இல்லை. ஆனால் என் அண்ணாமலை எவ்வளோ கருணை பொருந்தியவன் தெரியுமா? அந்த தப்பு செய்தவன், தப்புலே பெரிய தப்பு எது? பொய் சொல்கிறது. அந்த பொய் சொன்னவனுக்கு ஒரு விமோச்சனம் கொடுத்தானா. எவ்வாறாகனா, சிவராத்திரி அன்னைக்கு மட்டும் தாளம்பூவை வைத்து கொண்டு அவன் அருள் புரியக்கூடிய நிகழ்வு இன்றைய தினமும் நடந்து கொண்டிருக்கிறது. நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரு இடம். அதில் எப்பேற்பட்ட கருணை தெய்வம் என் அண்ணாமலை. அவனை அடிமுடி என்ன, அவனையே காண கிடை காண முடியலையே அப்படிங்கிற அந்த தாத்பரியத்தை தான் பாலு ஆனந்த அண்ணா சொல்றதுக்குண்டான அற்புதமான ஆலயம். அடுத்து சவுந்தரராஜ அண்ணா அண்ணா சொன்னக்கூடிய ஒரு நிகழ்வு. நம்ம சிவ வழிபாடுகளையும் shiva pooja முறைகளையும் முறையாகவும் தெளிவாகவும் செய்யும் பொழுது சில விமோச்சனங்கள் கிடைக்கும். அவருடைய தாத்பரியம் தத்துவம் அதான் அது. அதில் கூட சிவபெருமான் எவ்வளோ கருணை உள்ள பொருந்தியவன் தெரியுமா? இதுக்கு எதுக்கு இன்னொரு பிறவி, எதுக்கு வந்து போகணும் கொள்ளணும், இந்த பிறவியிலே நன்மை தரக்கூடிய அப்படின்னு சொல்ல இன்மையிலையும் நன்மை தருவார் கோயில்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஆலயம் Madurai மாச்சேத்திரத்தில் இருக்குது. இந்த சிவராத்திரியில் நிறைய சிவ ஆலயங்களில் இதுவும் முக்கியமானது. அந்த இன்மையிலையும் நன்மை தருவார். அவனை போய் கை துழுவி வணங்கின உடனே இந்த பிறவியிலையும் இப்பொழுதிலையும் இந்த நொடியிலையும் நன்மை செய்யக்கூடிய ஆலயம். அந்த ஆலயத்தில் அரிய பெரிய ரகசியம். அங்கே சிவபெருமானுடைய முழு உருவத்தை காணலாம். லிங்க வடிவாக இருந்தவனை முழு உருவமாக காணக்கூடிய நிகழ்வு நடத்தக்கூடியது. ஆக இந்த சிவராத்திரிக்கு இவா சொன்ன வழிபாடு முறைகளுக்கு உண்டான ஆலயம் அதுவாக இருந்தாலும் இந்த வழிபாடு முறைகளும் அந்த ஆலயமும் சிறப்பு பெற்றது என்பதை நேயர்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். அடுத்து மேடம் ரேவதி மேடம் சொன்னக்கூடிய விஷயம், சிவைய நம்ம நம்ம சிவைய அப்படின்னு அந்த பஞ்சாத்திர மந்திரம் அருமையான ஒரு விஷயம். அது கடந்து சார் ஆலயங்களுக்கு செல்ல முடியல சார், ஆனால் வீட்டில் நான் வணங்குறேன் சார், வழிபாடுகள் பண்ணுறேன் சார், அதற்கும் ஒரு ஆலயம் இருக்குதா? இருக்குது. அந்த ஆலயம் எப்படிப்பட்டது தெரியுமா? தன்னுடைய விஷயம் சிறிது சாய்த்து கேட்கக்கூடிய விஷயம். எப்படி நீங்கள் சொல்லக்கூடிய பஞ்சாட்சர மந்திரத்தை சிறிது கும்பமாக இருந்து சாய்ச்சு கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம் Kumbakonam த்தில் இருக்கக்கூடிய ஆதி கும்பேஸ்வரர் சொல்லக்கூடிய அற்புதமான ஆலயம். இவ கும்ப வடிவத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் நீங்கள் சொல்லக்கூடிய பஞ்சாட்சர மந்திரத்தை இப்படி சாட்சி கேட்குறான். கும்பம் கோணா இருந்தனால அது Kumbakonam னு பேர். அது மட்டும் தானே தெரியும்? அல்ல அல்ல, லிங்க ரூப களம் கலசம் கடம்னு பேர். கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்கும்பொழுது என்ன சொல்கிறோம்? குடம் ஏறிடுச்சா கடை ஏறிடுச்சான்னு கேட்போம். குடம்னே சொல்ல மாட்டோம், கடை ஏறிடுச்சான்னு சொல்லுவோம். அந்த கடம் யார் தெரியுமா? சிவலிங்கம். அந்த சிவலிங்கத்தை எட்ட இருந்து பார்க்கும் பொழுது நீலகண்டகனாக அண்ணாமலையாராக அருணாச்சலேஸ்வரராக காட்சி கொடுக்கக்கூடியவன். நீங்கள் வீட்டில் வைத்து பொண்ணக்கூடிய அந்த பஞ்சாட்சர ஓதக்கூடிய பஞ்சாட்சர மந்திரத்தை என்ன சொன்ன ரேவதி என்ன சொன்ன அப்படின்னு குனிஞ்சு கேட்கக்கூடிய அற்புதமான ஆலயம் கும்பமேளத்தில் கூடிய கும்பம். இப்படி சிவாலயங்களை பற்றி ஆயிரத்தி அறுபத்தி நாலு சிவாலயங்கள் இருக்கக்கூடிய அற்புதமான பதிவுகள் இருந்தாலும் தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் சொல்கிறாங்க, நானும் சொல்கிறேன் சார், அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை நிறைவு செய்தேன். ஆக்சுவலாக நம்ம எல்லோரும் சேர்ந்து சிவபெருமானை பார்க்குறதுக்காக வடக்கு பக்கம் இமயமலையை பக்கம் போகும் பொழுது இமயமலையாகப்பட்டது வந்து சற்று தாழ்ந்துருச்சு. அப்போது சிவபெருமான் கூப்பிட்டு அகத்தியரை கூப்பிட்டு, போப்பா நீ தென்னகத்து பக்கம் போப்பா அப்படின்னு சொன்னாராம். இதற்கும் சிவராத்திரிக்கும் தொடர்பு இருக்குது. தென்னகத்துக்கு பக்கம் அகத்தியர் வந்த பொழுது அந்த திருக்கல்யாண காட்சியை இவர் காண முடியலையே அப்படின்னு சொல்லி இவர் வந்த இடமெல்லாம் சிவபெருமானை நினச்சி லிங்க லிங்கமாக தென்னாடு பக்கம் ஊண்டிட்டு வந்தாராம். இதற்கு நிகழ்கால சான்று இன்றைக்கும் நிறைய இடத்துல தோன்றப்ப லிங்கமும் சிவபெருமானும் கிடைக்கிற சான்று அரிய பெரிய சான்று. நிறைய இப்போ தொலைக்காட்சியிலையும் பேப்பர்லையும் பார்த்துருப்போம். அப்படி இருக்கக்கூடிய அகத்தியருக்கு ஒரு கவலை வந்தது. என்னன்னா, அந்த கைலாயத்தில் இருக்கக்கூடிய காட்சியை நாம் காண கிடைக்கலையே அப்படின்னு சொல்லும் பொழுது சிவபெருமான் கவலைப்படாதேன்னு சொல்லி திருவிடை மருதூர் அப்படிங்கிற இடத்துல அவர் அகத்தியருக்கு அந்த திருமண கோலத்தை அந்த ரிஷபருவர் வாகனத்தை காட்டினதாக இந்த ஸ்தலம் சமமாகப்பட்டது. அதனால தான் தென்னாடுடைய சிவனை போட்டி எந்நாட்டவருக்கும் ஏகப்பட்ட சிவபெருமான் இருக்கக்கூடிய ஒரே அரிய பெரிய அற்புதம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த தென்னக பக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியதுனால ஒவ்வொரு சிவராத்திரிக்கும் ஒவ்வொரு வழிபாட்டு முறைகளுக்கும் நிறைய இருந்தாலும் தங்கம் விலை கூடாமல் இருக்கணும். தங்கம் நான் வாங்க வேணும். இப்போ என்ன எல்லாத்துக்கும் அந்த கவலை வந்துருச்சு, நம்மக்கிட்ட தங்கம் கொஞ்சமாவது வாங்கணுமே அப்படின்னுங்கணும். அதே போல் ஆலா காலில் விஷத்தை உண்ணாமல் இருக்கணும். ஏன்னா பாய்சன் சாப்பிட வேண்டாம். பாயசம் சாப்பிட்டா கூட இப்போ பாய்சனாக மாறக்கூடிய தன்மையில் உலகம் அந்த ரசாயன பொருளை போய் கொண்டு இருக்கும் பொழுது நீலகண்டம் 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 சொன்னாலே நம்மளுடைய விஷத்தை முறியடித்து தங்கத்தை கூட்டக்கூடிய அற்புதமான நிகழ்வு, அற்புதமான ஆலயங்கள் இன்னும் ஏராளம். பார்ப்போம், ஏற்படும்.
ரொம்பவே அற்புதமா நம்மளோட சிறப்பு விருந்தினர்கள் மகா சிவராத்திரியோட சிறப்பு அம்சங்கள் என்னென்ன, மகா சிவராத்திரி அன்னைக்கு சிறப்பான கோவில்கள்ல எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத வந்து ரொம்பவே அற்புதமா வந்து சொல்லியிருக்காங்க.
கோவில்களுக்கு போக முடியலனாலும் கூட வீட்டிலேயே எளிமையா என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா நீங்களும் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இவங்க சொன்ன வழிபாடு முறைகள் எல்லாமே பண்ணி பாருங்க. ஸோ தொடர்ந்து சுவாரஸ்யமான ஜோதிடம் மற்றும் ஆன்மீக ரீதியான பதிவுகளை பார்க்க நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.